மக்களுடைய வரி பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு கோடி கோடியா கொட்டி குமிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களை எப்படி சொன்னா என்னையா? சத்தம் 6க்கு 3 தான். இந்த காசு பணம் உங்களுக்கு ஒன்னும் செய்யாது. இந்த காசு பணம் இருக்கு இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா காசு பணம் ஒண்ணு செய்யாது. இன்னைக்கு இந்த விஜயகாந்தால உழைக்க முடியும். என்ன பத்திரிகைக்காரங்களாம் பார்த்து கேட்டாங்க, விருதுநகரில் எப்படிங்க சண்டை போட முடிய முடியாதுல. இன்னைக்கு நான் ஒரு படம் பூஜை போடுறேன், பாக்குறீங்களா? வெறும் சண்டை காட்சியா வைக்கிற பாத்துக்கிறீங்களா? ஏழைகளுக்கு நன்மை பண்ண ஏழைகளை கொல்ற. உடனே இவர் சொல்வார், ஏழைகளை நாம பக்கம். அதாவது இவர் எந்த பிரச்சனை, ஸ்டாலின் பேசுறாரு, எந்த பிரச்சனை தான் இனிமே யாராவது கூட இருந்தா தான் முடியும். ஏழைகள் தான் எங்க பக்கம், அதாவது பெண்கள் தான் எங்க பக்கம். நான் என்ன தெரியாம கேட்கிறேன், நீங்க நல்லா வச்சிருப்பீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க.